ஆண்டவர் உங்களை குணமாக்குகின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 5 இறைவசனம் 34. மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு. ஜெபம். குணமளிக்கும் அன்பு நேசரே, இதோ இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, இந்த ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரின் உடல் உள்ள சுகத்தை உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். அப்பா, அவர்கள் குடும்பங்களை உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். ஒவ்வொருவரும் அவர்கள் பிணிகள் அனைத்தும் நீங்கி நலமாய் வாழ்வார்களாக. ஆமேன்.